தந்தை மகன் தூயாவியின் பேராலை ஆமின் நம்முடைய பங்கின் பாதுகாவலர் புனித லோலா இஞ்சியாசியாருடைய ஆறாம் நாள் நவநாள் ஜபம் ஆழ்கடலிலும் பூமியிலும் துன்புறுவோருக்கு ஆறுதலாகவும் அவருடைய துன்பத் துயரங்களை அகற்றுகின்றவர்களாகவும் விளங்கும் புனித இஞ்ஞாசியாரே எங்கள் மத்தியில் வறுமை நோய்கள் அழகின் சோதனைகள் அமைதியின்மை இவற்றினால் துன்பப்படுகின்றவர்கள் இவைகளிலிருந்து விடுபட்டு வளமாகவும் உடல்நலம் கொண்டவர்களாகவும் அமைதி பெற்றவர்களாகவும் வாழ இறையருள் புரியுமாறு உம்மை நோக்கி எறிஞ்சி மன்றாடுகின்றோம் ஆமின் புனித இஞ்ஞாசியாரை நோக்கி தொடர் மன்றாட்டு ஜபம் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் இயேசுவின் அரசியாகிய மரியாவே உங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இயேசுவின் உன்னக பாதுகாவலரான புனித யோசேப்பே மூவரு இறைவின் மீது ஆழ்ந்த பற்று கொண்ட புனித இஞாசியாரே என்றும் உள்ள இறை உன்னத மகனான புனித இஞ்ஞாசியாரே புனித ஆவிய அவரவனின் ஏவுதலை பின்பற்றி வாழ்ந்த புனித ஞாசியாரே இயேசுவை நிறுவிய புனித ஞாசியாரே இயேசுவின் திருச்சபைக்கு எதிராக நின்றவர்களை முறியடித்த புனித ஞாசியாரே பற்றி எறிகின்ற நெஞ்சம் கொண்ட இயேசுவின் தோழனான ஞாசியாரே கண்ணியத்தில் இயேசுவைப் போல விளங்கிய புனித ஞாசியாரே இயேசுவைப் போல இரையரசை நிலைநாட்ட உழைத்த புனித ஞாசியாரே இயேசுவை போல பணியில் வீரத்தோடு விளங்கிய புனித ஞாசியாரே மன அமைதிக்கு எடுத்துக்காட்டான புனிதாசிஆரே இயேசு சபையில் பல புனிதர்களின் மரியசாட்சிகளின் தந்தையாயிய புனிதஞாசி யாரே குருக்களுக்கு பக்தியின் முன்மாதிரியான புனிதாசி யாரே திருப்பலை நிறைவேற்றும் பொழுது அன்புத்தியால் பற்றி எறிந்த புனிதஞாசி யாரே மண்ணில் பயணிக்கும் இயேசுபைக்கு விண்ணகத்தில் பரிந்துரைக்கும் புனிதஞாசி யாரே எங்களுக்கு கொடையாக அழித்தலை நாங்கள் அனைவரும் உணர்ந்து வாழவும் எங்களுடைய அழைத்தலுக்கு ஏற்ப உண்மையான வழியில் பயணிக்க ஆண்டவரையும் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டறலும் உண்மை அதிகமாக அறிந்து ஆழமாக நேசித்து நெருக்கமாக பின்பற்றி வாழவும் நாங்கள் கீழ்ப்பிடிதல் என்ற உறுதிப்பாட்டில் சிறந்து விளங்கவும் ஆண்டவரையும் மன்றாடுகின்றோம் எங்கள் தந்தை இஞ்ஞாசியார் கற்றுக் கொடுத்த முறைகளை கடைபிடித்து வாழ ஆண்டவரையும் மன்றாடுகின்றோம் புனித இஞ்ஞாசியாரைப் போல எங்கள் வாழ்வை முறைப்படுத்தி நெறிபிரலாது வாழவும் நாங்கள் என்னாலும் உன்னுடைய வலிமை பெற்ற இயேசுவின் தோழர்களாக வாழ ஆண்ட விரைவு ஒன்றாடுகின்றோம் உமது மகன் இயேசுவின் விருது கொடியிலே நின்று உலகத்தை வெல்ல ஆண்டவரே விரைவு ஒன்றாடுகின்றோம் ஜெபிப்பூமாக இறைவா உமது கணித பேரன்பினாலும் பராமரிப்பினாலும் புனித இஞ்ஞாசியாரை புனிதமிக்க வாழ்விற்கும் உமது திருமகன் இயேசுவை மிக நெருக்கமாகவும் பின்பற்றி வாழவும் அழைத்தீரே அதற்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம் புனித இஞ்ஞாசினுடைய பரிந்துரையால் நாங்கள் எங்களுடைய இருதயத்தின் இறுதி துடிப்பிருக்கும் வரைக்கும் அவருடைய புனிதமான வழியை பின்பற்றி மது மகன் இயேசுவின் தோழர்களாக வாழ எங்களுக்கு அருள்வீராக இவற்றை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்தின் வழியாக உண்மை நோக்கி இறஞ்சி மன்றாடுகின்றோம் ஆமீன் புனித இஞ்ஞாசியாரையை நோக்கி ஜபம் இவனுடைய அதிமுக மகிமைக்கும் மக்களின் ஆண்மை மீட்பிற்கும் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட புனித இஞ்ஞியாரை நாங்கள் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் இறைவன் மீது கொண்டுள்ள பற்றுருதியாலும் உம்முடைய முன்மாதிரியாலும் துண்ட பெற்று இறை திருவடிக்கு வந்திருக்கின்றோம் நீர் எங்களுக்கு பாதுகாவலராக இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றோம் எங்களுடைய வாழ்வையும் இறப்பையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கின்றோம் அழகையின் சோதனை எங்களுக்கு ஆதரவாக இருப்பீராக இறை சன்னிதானத்திலே எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுடைய குறைகளை எல்லாம் போக்கி எங்களுடைய எல்லாம் புனிதப்படுத்தி நிலையான இன்பமாகிய இறை பெயரிடத்தை எங்களுக்கு தாரும் எல்லா கொடைகளுக்கு மேலாக இறை என்பு கொடையை எங்களுக்கு பெற்றுத்தாரும் ஆமின்